Glory to God. ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை, ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சுகமாக இருக்கிறீங்களா? நீங்கள் சுகமாக இருக்கிறீங்கன்னு விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன். தேவனாகிய கர்த்தர் கடந்த வருஷம் முழுவதும், கடந்த நாட்கள் முழுவதும் இம்மட்டமாய் ஆண்டவர் நம்மை காத்து வழி நடத்தி வந்தார். அதற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை நான் துதிக்கிறேன். போன வருஷத்தில் 2024வது வருஷத்தினுடைய கடைசி வருஷத்தின் கடைசி மாதங்களிலே உபவாச கூட்டத்தை குறித்ததான வார்த்தைகளை நான் உங்களோடு கூட ஷேர் பண்ணேன். நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தை கேட்டீங்க, சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டீங்க. ஆண்டவர் உங்களோட பேசினார், இடைப்பட்டார். இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தது. ஆண்டவரை நான் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த 2025ஆம் வருஷத்திலும் கூட தேவனுடைய வார்த்தையை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாய் விரும்புகிறேன். இந்த ஒரு வருஷ காலமாய் எவ்வளோ பாடுகள், வேதனைகள், கஷ்டங்கள், போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், எவ்வளோ பாடுகளை நம்ம பட்டோம், வேதனைகளை நாம் பட்டோம். அநேக கரடு முரடான பாதைகளையும் கல் முள்ளான பாதைகளையும் நாம் தாண்டி வரும்படியாய் ஆண்டவர் நம்ம கிருபை செய்தார். எப்படியோ ஆண்டவர் நம்ம கூட இருந்து நம்மை பாதுகாத்து தேவன் நம்மை வழிநடத்தி வந்தார். ஆகையால் இம்மட்டமாய் காத்து வழிநடத்தி வந்த தெய்வம் இனிமேலும் காத்து நம்மை வழிநடத்துவார். God bless you. இந்த 2025 வருஷத்தினுடைய இந்த கடைசி வருஷத்தின் முடிவில் தொடர்ந்து பெரியபாளையம் டிரினிட்டி பூரண சுவிசேஷ சபையின் சார்பாக 21 நாள் உபவாச நாள் பண்டிகையை, உபவாச கூட்டத்தை நான் உங்களோடு கூட ஷேர் பண்ணும்படியாக, நீங்கள் எங்களோடு, நாங்கள் உங்களோடு இந்த உபவாச ஜபத்தில் ஈடுபடும்படியாக விரும்புகிறேன். தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு நாளும் இந்த உபவாச ஜபத்தில் எங்களோடு கூட சேர்ந்து நீங்கள் செயல்படுங்க, ஜெபியுங்க, தேவனுடைய வார்த்தை கேளுங்க. ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இப்பொழுது ஒரு பாடலை என்னோடு கூட சேர்ந்து பாடுவீங்களா? சேர்ந்து பாடலாமா? Praise the Lord. கர்த்தாவே நீர் என்னை கை தூக்கி எடுத்தீர், போற்றி புகழ்ந்து உயர்த்துகிறேன். கர்த்தாவே நீர் என்னை கை தூக்கி எடுத்தீர், போற்றி புகழ்ந்து உயர்த்துகிறேன். பகைவர் பார்த்து நகைத்திடாமல் பாதுகாத்தீர் இதுவரையில். பகைவர் பார்த்து நகைத்திடாமல் காத்தீர் இதுவரையில். Jesus, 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 Jesus. கர்த்தாவே நீர் என்னை கை தூக்கி எடுத்தீ போற்றி புகழ்ந்து உயர்த்துகிறே. கர்த்தாவே நீர் என்னை கை தூக்கி எடுத்தீ போற்றி புகழ்ந்து உயர்த்துகிறே. உதவி தேடி நோக்கி கூப்பிட்டே மனது உருகி சுகம் தந்தீ. உதவி தேடி நோக்கி கூப்பிட்டே மனது உருகி சுகம் தந்தீ. சாவு குழியில் இறங்க விடாமல் உயிரை காத்து தப்புவித்தீ. சாவு குழியில் இறங்க விடாமல் உயிரை காத்து தப்புவித்தீ. உயர்த்துகிறே, வாழ்த்துகிறே, உயர்த்தி மகிழ்கிறே. உயர்த்துகிறே, வாழ்த்துகிறே, உயர்த்தி மகிழ்கிறே. Jesus, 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 Jesus. கர்த்தாவே நீர் என்னை கை தூக்கி எடுத்தீ புகழ்ந்து உயர்த்துகிறே. கர்த்தாவே நீர் என்னை கை தூக்கி எடுத்தீ போற்றி புகழ்ந்து உயர்த்துகிறே. பரிசுத்தவான்கள் துதிகீதம் பாடுங்கள், பரிசுத்த நாமம் உயர்த்துங்கள். பரிசுத்தவான்கள் துதிகீதம் பாடுங்கள், பரிசுத்த நாமம் உயர்த்துங்கள். கர்த்தரின் தயவோ வாழ்நாள் எல்லாம் நீடிக்கும் என்பது நிச்சயமே. கர்த்தரின் தயவோ வாழ்நாளெல்லாம் நீடிக்கும் என்பது நிச்சயமே. உயர்த்துகிறே, வாழ்த்துகிறே, உயர்த்தி மகிழ்கிறே. உயர்த்துகிறே, வாழ்த்துகிறே, உயர்த்தி மகிழ்கிறே.
Jesus, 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 Jesus. கர்த்தாவே நீர் என்னை கை தூக்கி எடுத்தீர், போற்றி புகழ்ந்து உயர்த்துகிறேன். கர்த்தாவே நீர் என்னை கை தூக்கி எடுத்தீர், போற்றி புகழ்ந்து உயர்த்துகிறேன். பகைவர் பார்த்து நகைத்திடாமல் பாதுகாத்தீர் இதுவரையில். பகைவர் பார்த்து நகைத்திடாமல் பாதுகாத்தீர் இதுவரையில். Jesus, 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 Jesus. ஆமென். ஹல்லேலூயா. நம்மை ஒவ்வொரு நாளும் தேவன் பாதுகாத்து நம்மை வழி நடத்தி ஒவ்வொரு வருஷமும் இந்த உபவாச கூடுகையில நாம் பங்கு பெறும்படியாய், தேவ சமூகத்துல அவரோடு காத்திருக்கும்படியாய், அவர் பாதத்துல உபவாசம் எடுத்து அவரோடு கூட உறவாடும்படியாய் ஆண்டவர் கொடுக்கிற இந்த நல்ல தருணத்துக்காக நான் ஆண்டவரை அதிகமாய் துதிக்கிறேன். நீங்கள் ஆண்டவரை துதிங்க. Praise the Lord. நம்மை ஒவ்வொருவரையும் ஆண்டவர் சாவின் குழியில இறங்கிடாம நம்மளை கை தூக்கி ஆண்டவர் எடுத்து நம்மளை வாழ வைத்து கொண்டிருக்கிறார்ல. நம்முடைய ஆண்டவர் எவ்வளோ நல்லவர். இந்த வருஷம் பிறந்து இதுவரையிலும் எத்தனை பேர் இந்த பூமியை விட்டு கடந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் உன்னையும் என்னையும் நேசிக்கிற ஆண்டவர் ஜீவனை கூட்டி கொடுத்து இந்த நாளில் ஆண்டவரை துதிக்கும்படியாய் ஆண்டவர் நமக்கு கிருபை செய்கிறார். God bless you. ஆண்டவர் நிறைவா ஆசீர்வதிப்பார். இந்த 2025ஆம் வருஷத்திலும் கூட நான் உங்களை வாழ்த்துகிறேன். பெரியபாளையம் டிரினிட்டி பூர்ண சுவிசேஷ சபையின் சார்பாக உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Praise Lord. இந்த 21 நாள் உபவாச ஜபத்தை எங்களுடைய ஆலயத்தில் வைத்து நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். எங்களோடு கூட சேர்ந்து இந்த உபவாச ஜபத்தில் பங்கு கொள்ளும்படியாய், பயன் பெற்றுக் கொள்ளும்படியாய், பிரயோஜனப்படுத்திக் கொள்ளும்படியாய் உங்கள் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த யூடியூப் மூலமாக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தை கவனிங்க. Praise Lord. உங்களுடைய ஜப குறிப்புகளையும் எங்களுக்கு தெரிவிங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உங்களுக்காக நாங்கள் ஜெபிப்போம். Praise Lord. உங்களுடைய குடும்ப நலனுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக நாங்கள் ஜெபிப்போம். ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்தில் ஈடுபட்டு தேவனுடைய வார்த்தையை கவனித்து ஏற்றுக்கொள்ளுங்கள். தேவன் அப்படியே உங்களை நிறைய ஆசீர்வதிப்பார். இன்றைக்கும் கூட இந்த 21 நாள் உபவாச ஜெபத்திற்காக நம்மளை பரிசுத்தப்படுத்தி கொள்ளும்படியாய், நம்மளை ஆயத்தப்படுத்தி கொள்ளும்படியாய் நம்மளை தகுதிப்படுத்தி கொள்ளும்படியாய், நம்மை முழுமையாய் அவர் கரத்தில் ஒப்பு கொடுத்து நம்மளை சரிப்படுத்தி கொள்ளும்படியாய் ஆண்டவர் இப்பொழுதும் ஒரு வார்த்தையை உங்களுக்கு கொடுக்கும்படியாய் விரும்புகிறார். நெகேமியாவின் புத்தகம் 1ஆம் அதிகாரம், Praise the Lord, 1-3 வசனங்களை கவனிங்க. அகலியாவின் குமாரனாகிய நெகேமியாவின் நடபடிகள் 20ஆம் வருஷம் கிஸ்லேவ் மாதத்தில் நான் சூசான் என்னும் அரண்மனையில் இருக்கும்போது சம்பவித்தது என்னவென்றால், என் சகோதரரில் ஒருவனாகிய ஆனானியும் வேறு சில மனுஷரும் யூதாவிலிருந்து வந்தார்கள். அவர்களிடத்தில் நான் சிறையிருப்பில் மீந்து தப்பின யூதரின் செய்தியும் எருசலேமின் செய்தியும் விசாரித்தேன். அதற்கு அவர்கள், எருசலேமில் மீந்திருக்கிறவர்கள் அந்த தேசத்துல மகா தீங்கையும் நிந்தையும் அனுபவிக்கிறார்கள். எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்டதும் அதன் வாசல்கள் அக்கினியினால் சுட்டெரிக்கப்பட்டதுமாய் கிடக்கிறது என்றார்கள். இந்த வார்த்தையை நான் கேட்டபோது நான் உட்கார்ந்து அழுது சில நாட்களாய் துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோக தேவனை நோக்கி நான் ஜெபித்தேன் என்று இப்பொழுது இந்த வார்த்தையை நெகேமியா சொல்லுகிறார். இதுல ஒரு வார்த்தை என்ன தெரியுங்களா? இந்த நெகேமியா யூதாவிலிருந்து வந்த சில மனிதர்கள் கிட்ட இருந்து வார்த்தையை அவர் கேட்டு எருசலேமின் நிலைமை எப்படி இருக்கிறது, எருசலேமின் அலங்கம் எப்படி இருக்கிறது, அவர் தப்பின யூதரின் செய்தியும் எருசலேமின் செய்தியும் நான் விசாரித்தேன். சிறையிருப்பில் மீந்திருக்கிறவர்கள் அந்த தேசத்துல மகா தீங்கையும் நிந்தையும் அனுபவிக்கிறார்கள் என்பதை நான் கேள்விப்பட்டேன் என்று இந்த வார்த்தை கேட்டபோது எனக்கு மிகுந்த துக்கம் உண்டாயிற்று என்று இந்த நெகேமியாக்குள்ள ஒரு பாரம் வருகிறது. ரெண்டு வார்த்தைகள் இதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சிறையிருப்பில் மீந்திருக்கிறவர்களுக்குள்ள மகா தீங்கையும் நிந்தையும் அனுபவிக்கிறார்கள் ஒன்று. இரண்டு, எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்டிருக்கிறது, அதன் வாசல்கள் அக்கினியினால் சுட்டெரிக்கப்பட்டிருக்கிறது என்கிற இந்த செய்தியை கேட்டவுடனே எனக்கு பாரம் வந்தது என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளை, இந்த நெகேமியாவுக்குள்ள எருசலேமின் அலங்கம் அதன் வாசல்கள் சுட்டெரிக்கப்பட்டதும் எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்டதுமாய் பாழாய் கிடக்கிறதுமாய் அவர் இந்த வார்த்தையை கேள்விப்படும் போது அவருக்குள்ள ஒரு பாரம் வருகிறது.
அந்த பாரம் இந்த நாளிலும் கூட இந்த உபவாச நாட்களிலே ஜெபித்து கொண்டிருக்கிற உங்களுக்குள்ளேயும் எங்களுக்குள்ளேயும் அந்த பாரம் வர வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்டிருக்கிறது, அதன் வாசல்கள் அக்கினியினால் சுட்டெரிக்கப்பட்டிருக்கிறது, பாழாக்கப்பட்டிருக்கிறது. அங்கே இருக்கிற ஜனங்கள் நிந்தையும் அவமானத்தையும் தீங்கையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வார்த்தையை கேட்கும் போதே நெகேமியாக்குள்ள ஒரு பாரம் வருதுன்னா உங்களுக்குள்ளே ஒரு பாரம் வர வேண்டும் என்று சொல்லி தானே ஆண்டவர் இந்த வார்த்தையை உங்களுக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இந்த பூமியில, உங்க குடும்பத்துல, உங்க ஊர்ல, நம்முடைய தேசத்துல நம்முடைய ஜனங்கள் நிந்தையும் அவமானத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு பாரம் வரணும். அதே போல எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்டிருக்கிறதும் அது பாழாய் கிடக்கிறதும் கேட்டபோது அவருக்குள்ள ஒரு பாரம் வருகிறது. ஆத்துமாக்கள் எழும்பி கட்டப்பட வேண்டும். ஒன்று. ரெண்டு, இடிக்கப்பட்டிருக்கிற பாழாய் இருக்கிற எருசலேமின் அலங்கம் கட்டப்பட வேண்டும். இந்த ரெண்டு வார்த்தைகளை உங்க நினைவில் வைத்து இந்த முதலாம் உபவாச நாள் ஜெபத்துல உங்க நினைவில் கொண்டு நிந்தையும் தீங்கையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்காக நாம் ஜெபிப்போம். பாழாய் கிடக்கிற காரியங்களுக்காக நாம் ஜெபிப்போம். பாழாய் இருக்கிற மனிதர்களை நாம் எடுப்பித்து கட்டுவோம். பாழாய் இருக்கிற உங்களையே நீங்க எடுப்பித்து கட்டி புதுப்பித்து இந்த உபவாச ஜெபத்துக்காக Praise the Lord, உங்களை ஒருமுகப்படுத்தி உங்களை சரிப்படுத்தி ஒப்பு கொடுத்து புதுப்பித்து கட்டிக்கொள்ளுங்கள். தேவன் உங்களை நிறைய ஆசீர்வதிப்பார். Praise the Lord. நம் தேசத்துல, உன் குடும்பத்துல, உங்களுக்குள்ள இருக்கிற நபர்கள் நிந்தையும் அவமானத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பாரம் உங்களுக்கு வர எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்டிருக்கிறதும் அதன் வாசல்கள் அக்கினினால் சுட்டெரிக்கப்பட்டுகிறதுமாய் இருக்கிற நிலைமையை கண்டு மனிதர்கள் பாழாய் கிடக்கிறதையும் இந்த வார்த்தை கேட்கிற நீங்களும் தேவனை ஆராதிக்காமல், தேவனை தேடாமல், தேவனுக்காக வாழாமல், இயேசுவுக்காக வாழாமல் உங்களையே நீங்க பாழாக்கப்பட்ட நிலைமையில வைத்திருக்கிறதுமான நிலைமையை கண்டு இந்த உபவாச நாட்களில உங்களை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து Praise the Lord. நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவர் அப்படியே உங்களை நிறைவா ஆசீர்வதிப்பார். பாழானதை எடுப்பித்து கட்டுகிற தேவன் நம்முடைய தேவன். ஒருவேளை இந்த வார்த்தை கேட்கிற நீ பாழாக்கப்பட்ட நிலைமையில இருப்பாய் என்று சொன்னால் உன்னையும் எடுப்பித்து கட்ட தேவன் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஒருவேளை உன் குடும்பத்துல பாழான நிலைமையில, பாவமாக்கப்பட்ட நிலைமையில, Praise the Lord, எழும்பி நிமிர முடியாத நிலைமையில இருப்பார்களே ஆனால் அவர்களையும் எடுப்பித்து கட்டும்படியான இந்த நாளை தேவன் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். ஆக Praise the Lord, இந்த முதல் நாளிலும் கூட பாழாக்கப்பட்டவைகளையும் நிந்தையும் அவமானத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற காரியங்களுக்காகவும் நீங்கள் எடுப்பித்து கட்ட இந்த நேரத்தில் நாம் கண்களை மூடி நம்மளை ஒப்பு கொடுத்து ஜெபித்து முடிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த 21 நாள் உபவாச ஜெபத்தினுடைய இந்த முதல் நாள் உபவாச ஜெப கூடுகையில ஆண்டவரே, இந்த யூடியூப் மூலமாய் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நிந்தையும் அவமானத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேவனாகிய கர்த்தர் நிந்தையும் அவமானத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறவருடைய நிந்தையும் அவமானமும் நீங்கி போகும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்குள்ள நிந்தையும் அவமானத்தையும் எந்தெந்த விஷயத்துல எந்தெந்த காரியத்துல அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நீர் இரக்கம் செய்வீராக. அதே போல பாழாக்கப்பட்ட நிலைமையில ஆண்டவரை இருக்கிற ஒவ்வொரு நபர்களையும் நீர் எடுப்பித்து புதுப்பித்து நீர் கட்டும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நன்றியோடு துதிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, அன்று நெகேமியாவுக்குள்ள இப்பேற்பட்ட பாரம் வந்து எருசலேமின் அலங்கத்தை எடுப்பித்து கட்டினது போல இன்றைக்கும் இந்த உபவாசத்தின் மூலமாக ஆண்டவரே நிந்தையும் அவமானத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற நபர்களையும் ஆண்டவரே தீங்கையும் பாவத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறவர்களையும் ஆண்டவரே பாழாக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறவர்களையும் நீர் எடுப்பித்து கட்டி ஆண்டவரே நீங்க புதுப்பித்து வாழ வைக்கும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தாவே, உங்க நாமம் ஒன்று மகிமைப்படுவதாக. இந்த முதல் நாளில இப்படிப்பட்ட காரியங்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் ஆண்டவரே அற்புதங்களை செய்வீராக, எடுப்பித்து கட்டுவீராக. உங்க நாமம் ஒன்று மகிமைப்படுவதாக. ஒவ்வொரு நாளும் இந்த உபவாச ஜெபத்துல நாங்கள் உம்முடைய சமூகத்தில் உம்முடைய வார்த்தை கேட்டு ஜெபித்து செயல்பட கர்த்தர் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. ஆண்டவர் உங்களை நிறைய ஆசீர்வதிப்பார். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தையோடு ஜெப குறிப்போடு நாம் ஜெபித்து முடிக்க போகிறோம். God bless you. God bless you. தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்க. ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தி உயர்த்துவோம். ஆண்டவர் உங்களை நிறைய ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.